பாருங்க கண்ணாடியா அம்மா இன்னைக்கு காரையில எந்த ரயிலு எங்க ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு பாக்கணும்ன்ற ஆத்திரத்தோட அவசர அவசரமா பேப்பர் எடுத்துட்டு பெட்ல உட்கார்ந்தேனா கண்ணாடி மேலே உட்காந்துட்ட ஒரு கண்ணாடி உடஞ்சு தூள் தூளா போச்சு இன்னொரு கண்ணாடி பாதி பாதியா போச்சு ரொம்ப நல்லா போச்சு அதே போட்டு பாருங்க இங்க யாரு வந்திருக்கான்னு யாரு வந்திருக்கா அடடே பையன் யாரு நான் சொல்லப்பா அவர் தான் ஓ அவர் இவரா இல்லப்பா இவர்தான் தான் அவரு என்னது பையன் துண்டு துண்டா தெரியறா அவரன்னு துண்டு துண்டா இல்ல உங்க உடஞ்ச கண்ணாடியில அப்படி தெரியுது

எங்க அப்பாவும் ஒரு பணக்கார என்ன என்ன யோசனை இல்ல இந்த விஷயத்த எங்க அண்ணன் நான் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன் இது பாருங்க உங்க அண்ணன் ஆட்டுக்குட்டி எல்லாம் மூட்டை கட்டி வைங்க நம்ம கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் எல்லாம் சரியா போய்டும் இதுதான் இந்தியன் சென்டிமென்ட் ம் சரி உங்க அப்பா கூட்டியார சொன்னாரே என்னோட பேரண்ட்ஸ் ஆமா எங்க அம்மா அப்பாவுக்கு நான் எங்க போவேன் ஐயோ கொடுங்க காதை விட்டாலும் ஓகே, ஓகே ஜாக்கர்தே போய்ட்டு வாங்க அடைது, மாமா என்ன மாக்கு தேன் நேரத்துல உங்கள பார்த்து, தனியா ஒரு விஷயம் சொல்லிட்டு போகலானும் வந்தேன்ன சொல்லுமா லஷ்மி மனசு, நான் சொல்லுது கேட்டு தாங்கு மானுதான் அவை எதத்தான் தாய்க்கிலை, சுமா சொல்லு பட்டனத்தில, அந்த போகுன் நாங்க ஒரு பொண்ணோட பார்த்தது நெசந்தான் நாலு பேருக்கு முன்னாடி உங்களுக்கு தலை குனி வரக்கூடாதுன்னுதான் நான் அப்ப இல்லைன்னு சொன்னேன் ஐயோ என்னங்கிறது சு ரொம்ப நன்றிப்பா இப்போ என்னங்கது அவ இனிமே சொல்லிட்டு போறாளே நம்ம புள்ளை அப்படி நம்ம பிள்ள எப்படி நம்புறது ஏதோ சொல்றாங்க அது வீட்டுல பணம் வச்சிருக்கியா

ரூபாவோட பிரெண்டு எனக்கு அம்மாவா நடிக்க உத்துகிட்டா மெடிக்கல் ஸ்டூடெண்ட் நீ ஏன் பயப்படுற ஐயோ இதுல எனக்கு ஒரு ஜோடி இருக்கா அருவி கட்ட முண்டா மூதேவி தந்தி ஏன்டா இதை முன்னாடியே சொல்ல யாரு என் ஜோடி ரூபாவோட சாந்தா ஐயோ அவ சாந்தாவோ ரத்த கண்ணி காந்தாவோ அவ புருஷனா என்ன தத்ரூவமா நடிக்கிறேன் பாரு பழைய விட ரொம்ப ஆடுது இல்ல நீ இத ஆடுற நானே வா தாக்கிய வலி ஆடுதா

எப்பவுமே இல்லைனாலும் அப்பப்போ ஒரு தரம் தொட்டு கூட உரிமை இல்லைன்னா அப்புறம் என்ன வேஷம் இது எனக்கு இந்த வேஷம் வேணாம் நான் நேரம் கல்யாணம் தண்ணிக்கு புராகிதர் விஷமே போட்டுக்கிறேன் நான் வரங்க நில்லுங்க அப்ப சொல்லுங்க அடி கொஞ்சம் பொறுத்துக்கிடி ரொம்ப அவசியம்னா தான் அப்ப அப்ப தொட்டுக்குவாரு எனக்கு எப்பவுமே அவசியம் தான் சரி சரி தொட்டு தொலைக்கட்டும் ஆனா எப்ப அப்ப தொட போறீங்கன்னு இப்பவே சரி சரி சொன்னோம் சொன்னோம் என்னமா இவங்க எல்லாம் வந்திருக்காங்கன்னு அப்பா கிட்ட போய் சொல்லு சரிம்மா ஒரு நிமிஷம்

மூக்கு மேல கோபம் இருக்கிறவனை கண்டு பயப்படவே கூடாது ஏன்னா அந்த மூக்கு கீழே இருக்கிற உதட்டுலதான் குணமும் இருக்கும் ஆமா ஆமா இதோ உதட்டும் கீழே எவ்வளவு குணம் இருக்கு இவ்வளவு கூட உதட்டுல குணம் லிப்ஸ்டிக் மறைக்குது அவ்வளவுதான் நாங்க வேற ஏதோ பொதுவாதான் பேசிட்டு இருந்தோம் உங்க மூக்க பத்தி எல்லாம் நாங்க சத்தியமா ஒண்ணுமே சொல்லல சொல்ல நான் கூட ரொம்ப ரொம்ப கிளாட்டு மீட்டியோ விடுறீங்களா

நேத்தி தான் கிளம்பி நாளைக்கு தான் நாளைக்குதான் இன்னைக்குதான் பேச பார்த்தா மரியாதை வருதுங்க, பேச வரலீங்க ஆமா நீங்க என்ன தொழில் தொழில்

பாட்டிக்கு நான் பொண்ணு பாக்க போகும் போது தட்டால காலைல விழுந்துட்டான் அப்ப தூக்கி நிறுத்தின்தான் இன்னும் விடவே இல்லையா பாத்தீங்களா வெக்கம் இருபத்தஞ்சு வருஷமா இன்னும் இந்த வெக்கம் போலயே உனக்கு கள்ளி அப்பப்போ அப்பப்போ

நம்ம கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம் தொழில் மாதிரியே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா பேசிடுறேன் தகவல் வந்திருக்கு இருக்கு என்ன விட ஊருக்காரவங்க அதிகமா பதறி போயிருக்காங்க அது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிட்டு போறதுக்காக வந்திருக்கு அது இல்லன்னா அதை நான் உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல

பாட்டுக்கு பேசுவோம் அர்த்தம் கடைசியா சொல்றேன் காத்துக்கிட்டு இருக்கு நீ படிப்பு முடிஞ்சு ஊர் திரும்புற வரைக்கும் மறுபடியும் இந்த மாதிரி எதையுமே நான் கேள்விப்படக்கூடாது ஒழுங்கா படிச்சுட்டு ஊர் வந்து சேர் நான் வரேன் என்ன உடனே பார்த்தீங்க அந்த வேற முடிஞ்சு போச்சுப்பா அங்க உங்க வளத்தை இருக்கணும் சொல்றேன் பயல நல்லா கேட்டேன் அவன் சொன்னா பைத்தியத்துக்கு படிக்கிற இடத்துல இதெல்லாம் சகசன்ன யாராவது தப்பா சொன்னாங்க கவனிக்காதீங்க

மன்னிக்கு தெரியாத மடையனுக்கு மரியாதை என்ன வேண்டி என்னங்க அந்த ஆளுகிட்ட நான் கொஞ்சம் அதிக பிரசங்கத்தனமா பேசிட்டேன் என்ன மன்னிச்சிருங்க விடு இப்ப தம்பிக்கு அனுப்ப வேண்டிய பணம் குறையுது அதுக்கு நான் என்ன செய்வேன் நைட் கிளபுக்கு பேர் போனதுல நீங்க ரசிக்க வேண்டியது என்ன உலகத்திலேயே அந்த நாட்டுல தான் டைவர்ஸ் அதிகம் அதனால நம்ம தேன முடிஞ்சு வரும்போது புருஷம் கொண்டாட்டியா திரும்புறோமோ இல்லையோ

பாரு இந்த ஆஸ்பத்திரி அத்திவாரம் தோன்றது அவங்க பொறுப்பு செங்கல் குடுக்கிறது இவங்க பொறுப்பு உன் பொஞ்சாவதிக்கு சுண்ணா முடிக்கிற மத்த பொம்பு எங்களுக்கு மண்ணு விதிக்கிற வேலை ஆமா இந்த கட்டடம் எதுக்காக கட்டுறீங்க இனிமேல் உங்க கையால மருந்து வாங்கி சாப்பிட்டு நாங்க சாதாம இருக்கிறதுக்கு தான் இவர் தம்பி பவுனராஜ் டாக்டரா இந்த கட்டடத்துல வந்து உட்கார்ந்து இந்த பகுதி வாழ் மக்கள் எல்லாருக்கும் வைத்தியம் பார்க்க போறாரோ வைத்தியம் எல்லாருக்கும் இல்லடா கேன உடம்பு சரியில்லாதவங்களுக்கு மட்டும்தான் உன் தம்பி படிச்சு முடிச்சு கிழிச்சு டாக்டர் ஆனா தானே ஏண்டா உழவாயா பாத்தீங்களா என்ன பேசுறான்னு நீ என் தம்பிய பத்தி அடிக்கடியாதான் பேசிட்டு இருந்த கட்டடம் முடிஞ்சு கொடுக்க வேண்டிய பலியை இன்னைக்கே கொடுத்து பாடுவா கட்டடம் முடிகிற வரைக்கும் இப்படியே பொம்மை ஆட்டம் நில்லு அன்னி பா பாப்பாபா இப்பதான் வரையா

நான் என்ன மிளகாத்தூர் கண்ணில பட்டுருச்சா எடுத்துட்டு வர அனி அண்ணி அவர் வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம் இப்படி வந்து வைத்தியத்துக்கு வந்தவங்க இந்த கோழியை குடுத்தாங்க இத குடுக்குறப்ப அவர் இல்ல இதுக்கு நியாயமா என்ன வேலை குடுக்கலாம் நல்ல கனமா இருக்குமா பத்து ரூபாய் கொடுக்கலாம் இப்ப வேடிக்க என்னங்க சரியில்லையா மருந்து வேணுமா அதெல்லாம் இந்த கோழிய வாங்கிக்கிட்டு பணம் கொடு ஐய என்ன கனமே இல்ல கோழி நோய் இந்த கோழி மாதிரியா இருக்குது நமக்கு இது வேண்டாம் திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லாதீங்க அண்ணனுக்கு அவசரமா பணம் வேணுமா இதுக்கு நியாயமா என்ன விலை கொடுக்கலாம்னு சொல்லுங்க அத கொடுத்து அனுப்பிச்சிருவேன் ஏதோ நீ நியாயமா இது ஒன்னா ரூபாய் கூட ஆளாது நம்ம மாணிக்கம் ரெண்டு ரூபாய் கொடு இத கொண்டு போய் வீட்டுக்குள்ள அடிச்சு தேடிய போடு புடிங்க ஒரு ரூபாய் கொடுங்க இத புடிங்க நீங்க இங்க என்னடி கோழி எடுத்துட்டு போறான்டாலே அது நம்ம வீட்டு கோழி தாங்க நியாயமான விலைக்கு அண்ணன் கேட்டாரு நீங்க தான் நியாயத்துக்குனே பிறந்தவராச்சே உங்க வாயால என்ன விலை சொல்றீங்களோ அதை கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்கன்னு சொன்னேன் அதான் கொடுத்துட்டு கோழி வாங்கிட்டு போறாரு அது நம்ம வீட்டு கோழியா பதினஞ்சு ரூபாய் வர பெருமே மாணிக்க நியமாத்திட்டானே கூட்டுரண்டி பஞ்சாயத்த வீட்டு கோழினா ஒரு வேலை